தேசிய மனித உரிமை சமூக நீதி council of India and global அமைப்பின் ஜெனரல் இயக்குனர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மதிப்புமிகு ஜர்கார் பட்னவி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தமிழ்நாட்டில் தலைமை அலுவலகத்தில் இன்றைய தினம் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் முருகேச பாண்டி தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள், சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சம்பந்தமாக பொதுமக்களுக்கு நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு என்ற பெயரில் மஞ்சப்பை வழங்கும் நிகழ்ச்சி நடத்துவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் விவேகானந்தன், மதுரை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் சரவணன், மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் கணேஷ், மதுரை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் ஹரி சுதன், மதுரை மாவட்டத்தினுடைய மகளிரணி ஐஸ் ஐஸ்வினி, சிறப்பு விருந்தினர்களாக மதுரை தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் பழனிவேல், மாநிலத்தினுடைய செயலாளர் முருகன் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு தீர்மானம் நிறைவேற்றி சிறப்பாக நிகழ்ச்சி நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. நன்றி, வணக்கம்.